Praise the Lord. அன்பானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி கர்த்தர் உங்களை வழிநடத்துவார். இந்த நாளில் பாருங்க, ஒரு போட்டிங் போய்கொண்டே உங்களோடு கூட இந்த வீடியோ எடுப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்க, வசனத்தில் ஒரு வசனம் இருக்கிறது பாருங்க. Mark 5ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது, பாருங்க, இந்த இடத்துல வாசிக்கிறோம். 12 வருஷமாக பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வியாதியஸ்தர்களாய் கைவிடப்பட்டு ஒரு பலனும் கிடைக்காம ரொம்ப வேதனைப்பட்டு மரண படுக்கைக்குள்ளாக இருந்த அந்த ஸ்திரீக்காக இயேசு கிறிஸ்து அற்புத அடையாளங்களை செய்தார். இயேசு கிறிஸ்துனுடைய காரியங்களை கேள்விப்பட்டு அவர் வருகிறார் என்று சொல்லி கேள்விப்பட்டு அவருடைய வஸ்திரத்தை தொட்டாலாகில ஒரு அற்புதம் நடக்கும் என்று சொல்லி எதிர்நோக்கி அவள் காத்து கொண்டிருந்தாள். அப்ப இயேசு கிறிஸ்துனுடைய வஸ்திரத்தை தொட்ட உடனே அவள் சுகமடைந்து ஒரு பெரிய விடுதலை பெற்று கொண்டார். பிரியமானவர்களே, மனுஷனால கூடாதது தேவனாகிய கர்த்தரால் எல்லாம் கூட. தேவனுடைய பிள்ளைகளை, தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகையினால நீங்க வியாதினால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா? மனவேதனையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா? பல காரியங்களை கஷ்டப்படுகிறீர்களா? எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு நிலைமையில கஷ்டப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. இயேசு ஒருவர் இருக்கிறார். அவர் அற்புதங்களை செய்கிற தேவன், அவர் அடையாளங்களை செய்கிற தேவன். உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை அடையாளத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். ஜெபிக்கட்டும் உங்களுக்காக. தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். வியாதியினால பலவீனத்தினால பாதிக்கப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக. இப்பொழுதே ஒரு அக்கினி இறங்குவதாக. உம்முடைய பிள்ளைகளை விடுவியும் சாமி. ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் உம்முடைய பிள்ளைகள் தொட்டு விடுதலை, சுகம், பலன், ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க சுவாமி. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தொடுங்க, அற்புத அடையாளங்களை செய்யுங்க. உங்க நாம மையப்படட்டும். கர்த்தர் கூட இருந்து நடத்துங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. ஆசீர்வதித்து கர்த்தர் விடுவித்து கர்த்தர் பலப்படுத்தும். உங்க நாம மையப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.